நெக்ஸ்ட் பேராசான் சுரேஷ் தர்மலிங்கம் அவர்கள், நிறுவனர் மற்றும் தலைமை தற்காப்பு நிபுணர், வணங்காமண் தமிழர் தற்காப்பு கலை பயிற்சி மையம், கும்பகோணம். தமிழர் தற்காப்பு கலை பயிற்சி கும்பகோணம். ஆசான் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையின் கமாண்டோ மற்றும் அதிரடி படையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர். காவல்துறையின் பல்வேறு சிறப்பு படைப்பிரிவுகளில் தற்காப்பு கலை பயிற்சிகள் வழங்கியவர். சிலம்பம் மட்டுமல்லாது வர்ம குத்து வரிசை, கர்லாக்கட்டை, கராத்தே, டேக்வாண்டோ மற்றும் குங்ஃபு கலைகளையின் கலைகளையும் பயின்றவர். தற்காப்பு கலைகளில் முப்பது முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் நீண்ட அனுபவம் உள்ளவர். சிலம்ப கலைக்காக ஜெர்மானிய பல்கலைக்கழகத்தின் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றவர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டெல்லியில் உள்ள நமது தமிழ்நாடின் தமிழ்நாட்டு அரசின் தமிழ்நாடு ஹவுஸ் மற்றும் இந்தியாவின் பாராளுமன்றத்தில் நடந்த பொங்கல் விழாவில் நமது தமிழர்களின் பெருமை மிகு சிலம்பக்கலையின் செயல் விளக்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தியவர். நமது இந்திய பாராளுமன்றத்தில் சிலம்பம் கலை நிகழ்ச்சிகள் நடத்திய தமிழகத்தின் ஒரே தற்காப்பு கலை ஆசான் இவர்தான். மேலும் பல நூறு மாணவர்களை நமது பாரம்பரிய தற்காப்பு கலைகளின் பக்கம் திருப்பிய பெருமை உடையவர். தமிழகத்திலேயே மிகப்பெரிய அளவில் தமிழர் தற்காப்பு கலைகளுக்கென்றே தனித்துவமாக கும்பகோணம் மாநகரில் குருகுல முறையில் பாடசாலை அமைத்து நடத்தி வருகிறார். அமெரிக்கா, கனடா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் நமது பாரம்பரிய தற்காப்பு கலைகளை ஆன்லைன் வகுப்புகள் வாயிலாக கற்பித்து வருகிறார். தங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். Welcome sir. And we are super happy in welcoming the students, parents.
அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தற்காப்பு கலை ஆர்வலர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். முதற்கண் எனது பேரன்பும் பெருவாழ்த்துகளும் நன்றிகளும் நமது இளவலும் அன்பிற்கினிய ஆசானுமான ராம்குமார் அவர்களுக்கு. எதற்கென்றால் நமது பாரம்பரிய தற்காப்பு கலைகள் வந்து அழிவின் விளிம்பில் இருக்குது. இன்னைக்கு தமிழகம் முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க பயணமாயிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது வந்து அயல்நாட்டு தற்காப்பு கலைகள் வந்து அதோட இருக்கிற இடம் வேற. ஆனால் நம்ம இந்திய திருநாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கிற தற்காப்பு கலைகள் வந்து இருக்கிற இடம், அதோட இடம் வந்து ஒரு அரிதிலும் அரிதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நம்ம தமிழ் மண்ணில் தோண்டி இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற களரி கலையை வந்து தமிழ்நாட்டில் ஒரு மீண்டெழ செய்கிறது ஒரு முயற்சியை இங்கே இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. களரியை பற்றின நிறைய தகவல்கள் இருக்குது.
நேரம் கருதி நான் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான தகவல்களை மட்டும் சொல்லிடுறேன். இந்த கலை வந்து இன்னைக்கு தோன்றுனது கிடையாது. இன்னைக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம அப்படின்னா, இது ஏதோ ஒரு கேரள தேசத்தை சேர்ந்த ஒரு கலை, அதை நம்ம இடத்துங்க பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஆனால் அது வந்து மிக மிக ஒரு தவறான கருத்து. என்ன காரணம் என்றால், மலையாள மொழி தோன்றுவதற்கு முன்பே, அதாவது பனிரெண்டாம் நூற்றாண்டில் பட்டினப்பாலைன்னு சங்க இலக்கியம் ஒன்று இருக்குது. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற சங்க புலவர் எழுதியது. அதில் பாடல் எண் ஐம்பத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னா, முதுமரத்த முரண் களரி வரிமணல் அகன்திட்டை அப்படின்னு துவங்கும் ஒரு பாடல். முந்நூறு பாடல்கள் கொண்டது பட்டினப்பாலை. அதில் களரியை பற்றின ஒரு களரின்னே ஒரு வார்த்தையை போட்டு ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்க. இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, இது வந்து நமது பேரரசர் கரிகாலனை பற்றின ஒரு பாடல். அது சங்க பா சங்க இலக்கியம். அதில் வந்து அந்த பாடலில் என்ன சொல்லியிருப்பாங்க விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அகன்ற மரம், அரச மரத்துக்கு கீழே ஆலமரத்துக்கு கீழே அகன்ற தோள்களை உடைய மறவர்கள், வீரர்கள், போர் வீரர்கள் வந்து களரி பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விரிவாக இருக்கும் அந்த பாடல். இதோட காலம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இன்றைக்கி நம்ம இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே களரியை பற்றின ஒரு பாடல் நம்ம சங்க இலக்கியத்தில் இருக்குது. அதனால இது எங்கேயோ தோன்றின ஒரு கலை கிடையாது. தூய்மையான ஆகச்சிறந்த ஒரு தமிழர் கலை. களரிங்கிற பேரே ஒரு தூய்மையான தமிழ் சொல்லாடல். கலர் நிலத்தில் விளையாடக்கூடிய ஒரு தற்காப்பு கலை தான் இந்த களரி. இதில் நிறைய பிரிவுகள் இப்போ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கன் சுவடுன்னு சொல்கிறோம் நம்ம கேரளா மாநிலத்தில் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறது. தெற்கன் சுவடுன்னு அகத்தியர் வழி வந்த சுவடு ஒரு முறை ஒன்று இருக்குது. இதுக்கு இடையில வந்து மத்திய களரின்னு சொல்லி ஒரு பிரிவு முறை இருக்குது. இதில் வந்து நம்ம ஆயுத பிரிவுகள் அதிகமாக இருக்கும் வடக்கன் சுவடுல. தெற்கன் சுவடுல பார்த்தீங்கன்னா வர்ம சூட்சுமங்கள், வர்ம தாக்குதல்கள் அதிகமாக இருக்கும். மத்திய சுவடுல ரெண்டுமே மிதமாக கலந்துருக்கும். இந்த மாதிரி ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கிற ஒரு கலையை, நம்ம தமிழர் கலையை தமிழ்நாட்டில் பரப்புறதுக்கு இப்படிப்பட்ட நிறைய நிகழ்ச்சிகளை வந்து ஆசான் அவர்கள் இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு செய்யணும். எங்களோட வணங்காமண் தமிழர் தற்காப்பு கலை சார்பாகவும் கும்பகோணத்தில் நாங்கள் வந்து ஆசானை கேட்டிருக்கிறோம், நமது பகுதிகள்லேயும் வந்து களரியை பரப்பணும் அப்படின்னு அவங்களும் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து தவறான பழக்கங்களுக்கு எவ்வளோதோ போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற ஒரு கால சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நமது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் இத்தகைய ஒரு அருமையான ஒரு தற்காப்பு கலை போதிச்சுக்கிட்டு இருக்கிற நமது பேராசான் அன்பிற்கினிய எனது இளவல் ராம்குமார் அவர்கள் மென்மேலும் இந்த கலையில் உயர்ந்து ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக விரும் ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது வணங்காமண் தமிழர் தற்காப்பு கலை பயிற்சி மையத்தின் சார்பாக அன்பு தம்பிக்கு ஒரு சிறிய எங்களது சோழ தேசத்தின் மிக புகழ்பெற்ற ஒரு சிறிய குருவாலை எனது பேரன்பு பரிசாக வழங்குகின்றேன்.
கீழே இறங்குனா.
அடுத்ததாக நமது களரியிலேயே நிறைய சிலம்ப முறைகளும் இருக்குது. இந்த சிலம்பத்தை பற்றின பாடல்களும் இருக்குது. அகத்தியர் கம்பு சூத்திர பாடல்னு சொல்லி அகத்தியர் கம்பு சூத்திர பாடலே இருக்குது, எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கம்பு சிலம்பம் சுத்துறதுனாலையும் நமது களரி விளையாட்டு மல்யுத்தம்னு எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரியான நமது நமது பாரம்பரியத்தை சேர்ந்த பயிற்சிகளை மேற்கொள்றதுனாலேயே நமக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நாம் இன்னைக்கு எழுதலை, இதுவும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு சங்க இலக்கிய பாடலில் இருக்குது. பதார்த்த குண சிந்தாமணின்னு சொல்லி ஒரு மருத்துவ நீங்கள் மருத்துவ நூல் இருக்குது, நீங்கள் படிச்சிருக்கலாம் பல பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் இருக்குது. சிலம்பம் முதல் மல்யுத்தம் தேசி நடைக்கொள்ளின் பலம் பரவும் மெய்யிருகும் பண்ண துலங்கு பசி உண்டாம் கபவாதமோடு வழி சூளையும் போம் பண்டா மலமிறங்கும் பார் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்கிறாங்க. இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலம்பம் நமது கைப்போர் முறை, வெறுங்கை போர் முறை, அதுதான் மல்யுத்தம்னு நம்ம பகுதி சார்ந்து ஒரு ஒரு பேரில் சொல்லுவாங்க. மல்யுத்தம், களரி, குத்துவரிசை, வெறுங்கை போர் முறை, இந்த மாதிரி இந்த மாதிரி வெறும் கை போர் முறையை நம்ம பயிற்சி பண்ணுறதுனாலையும் நம்மள உடம்புல இருக்கிற பித்தம், கபம், வாதம்ங்கிற அந்த மூன்று நிலையும் சமநிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நமது சித்தர் பெருமக்களும் நமது அறிஞர் பெருமக்களும் இதை வந்து ஓலைச்சுவடிகளில், ஏட்டுகளில் பாடல்களாக மறைமுகமான கருத்துக்களோட எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தேடுனோம்னா இலக்கியங்களில் வந்து இந்த மாதிரி தற்காப்பு கலைகளுக்கென்றே வந்து நிறைய பாடல்கள் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து தேடி நம்ம படிக்கணும், அதில் உள்ள கருத்துக்களை புரிஞ்சுக்கணும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா சித்தர் திருமூலருங்கிறவர் ஒரு மாபெரும் சித்தர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. நம்ம உடம்பை முறையாக வளர்த்தாதான் நம்ம உயிர் வாழ்நாட்களை நீட்டிக்க முடியும். தன்னை அறிந்தவன் தன்னை உணர்ந்தவன் எல்லாத்தையும் அறிகிறான், எல்லாத்தையும் உணர்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்தர் பாடல்கள்ல நிறைய நிறைய பாடல்கள் இருக்குது, நம்ம உடம்பை பற்றியும் கலைகளை பற்றியும். இதையெல்லாம் நமது இளைஞர் பெருமக்களும் மாணவர்களும் தேடி படிங்க. உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற குரு வந்து மிக அற்புதமான ஒரு குரு. அவர்கிட்ட நீங்கள் மேலும் மேலும் நல்ல முறையில் பயிற்சி எடுத்துக்கிட்டு இதில் ஆகச்சிறந்த ஒரு வீரர்களாக மாறணுங்கிறத என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம். அதுக்காக நான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். உறங்கும் புலியினை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், தமிழ் உணர்ச்சியை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்ற பாவேந்தரின் வரிகளுடன் போர்க்கலையை மறந்துவிட்ட ஓர் இனம் அடிமை தலையிலிருந்து விடுபடவே முடியாது என்ற எனது கருத்தையும் சொல்லி இங்கிருந்து விடைபெறுகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் வீரக்கலைகள்.